இப்போ நலன் காக்கும் ஸ்டாலின் நலன் காக்கும் ஸ்டாலின் ஏப்பா நலன் காக்கும் ஸ்டாலின் எதுக்கு ஏற்கனவே அண்ணா திமுக இந்த பெயரை வச்சு எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றியாச்சு அது அதுக்கு ஒரு பேர் ஸ்டிக்கர் ஒட்டி அவர் செயல்பட்டு இருக்கிறாங்க நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில் அம்மா ஆரோக்கிய திட்டம் ஒரு திட்டத்தை கொண்டாந்தோம் ஒருவருக்கு நோய்க்கு வந்த சிகிச்சை அளித்தலும் நோயை ஆரம்பத்திலே கண்டறிந்துதான் அம்மா ஆரோக்கிய திட்டத்தினுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அம்மா இருக்கின்ற பொழுது அண்ணா திமுக ஆட்சியில் இந்த திட்டத்தை வந்தோம் இதுக்கு பேரை மாற்றி ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் வச்சுக்கிட்டார் தினம் தினம் ஒரு வைக்க வேண்டியது அது ஒரு விளம்பரப்படுத்த வேண்டியது விளம்பர மாடல் அரசு இது ஏற்கனவே அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் அது மட்டும் இல்ல அண்ணா திமுக ஆட்சியில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அதன் மூலமா தமிழ்நாடு முழுவதும் வட்டார அளவில் வாரந்தோறும் வியாழக்கிழமை முன்னூற்றி எண்பத்தஞ்சு முகாம்கள் முகாமுகள் நடத்தப்பட்டது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது முகாம்கள் அம்மா ஆரோக்கிய திட்டத்தின் நடத்தப்பட்டு பதினாறு வகையான மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது அதைத்தான் இன்னைக்கு செய்கிறார் வேற என்ன புதுசாக செஞ்சுட்டீங்க எல்லா மாற்றி அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வர திட்டத்தை மக்களை ஏமாற்றி மடைமாற்றம் செய்து இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டுகின்ற ஸ்டாலின் மாடல் அரசு என்பதை நீங்கள் உணர வேண்டும் அது மட்டுமில்லை அண்ணா திமுக ஆட்சியில் அங்காங்க கிராம பகுதியில் ஏழை மக்கள் நிறைந்த பகுதி தேர்ந்தெடுத்து அம்மா மினிக்கிழமை கொண்டு வந்தோம் ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிழமை கொண்டு வந்தோம் அதில் ஒரு மருத்துவர் எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு செவிலியர் ஒரு மருத்துவ உபயாளர் உதவியாளரை நியமித்து அங்கே ஏழை மக்கள் ஏதாவது நோயாகப்பட்டா அந்த அம்மா மினிக்கிள்ளைக்கு போய் மருத்துவ சிகிச்சை பெறலாம் அதை மூடிட்டீங்க அதை தெரிந்தாலே போதும் ஏழை மக்கள் பயன்பெறுவாங்க நீ ஒரு நாள் முகாம் நடத்துவீங்க அப்புறம் மூடிட்டு போயிடுவீங்க அதுக்கு பிறகு அந்த மக்களுக்கு யார் வைத்தியம் பண்ணுறது அப்பப்போ என்ன சொல்லிட்டே வருது அப்போ நோய் வருகின்ற பொழுது தான் சிகிச்சை பெற முடியும் ஆனால் அப்படி காலத்திற்கு ஏற்றவாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த அம்மா மினிக்கிள்ளைக்கு கொண்டாந்து அந்த பகுதியில் ஏழை மக்களுக்கு ஏதாவது நோய் ஆகப்பட்டால் உடனடியாக அந்த பகுதியில் இருக்கின்ற அம்மா அந்த முகாமுக்கு சென்று சிகிச்சை பெற்றுக்கலாம் ஆக அது கூட பொறுக்க முடியல அம்மா மின்னிக்கிள்ளி கொண்டாந்தா இவருக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னே தெரியல அதை மூடிட்டாங்க மீண்டும் அம்மாவுடைய அரசு வந்த பிறகு ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில் மீண்டும் அம்மா மின்னிக்கிள்ள தொடங்கப்படும் அதே போல தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சியில் ஒரு பவுன் இருபத்தி ஐம்பதாயிரம் திருமண திட்டத்தைகள் கொடுத்துட்டு இருந்தோம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அண்ணா திமுக ஆட்சி அது தொடரும் நம்முடைய மாணவ செல்வங்கள் நல்ல அறிவுபூர்வமான கல்வி விஞ்ஞான கல்வி லேப்டாப் கொடுத்தோம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க அண்ணா திமுக ஆட்சியில் பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம் பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம் அதையும் இந்த அரசு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது இதற்காக அதிமுக அரசு ஏழாயிரத்தி முந்நூறு கோடி நாங்கள் நிதி ஒதுக்கீடு செஞ்சோம் இது அதிமுக ஆட்சிய வரலாறு ஏழை மக்கள் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக அறிவுத்திறன் கொண்ட மாணவர்களாக விஞ்ஞான கல்வி கிடைக்கும் என்பதற்காக அம்மா கொண்டு வந்த திட்டம் அதையும் நிறுத்தின பெருமை சாதனை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தையே சாரும்